சுருக்கது மாத்திர நமஸே ரூபேஷ் செட்டி வஞ்சி பண்டேரு கேப்டன் ரிஜேஷ் செவிட்டரு சமயம் சரியாக பரிப்பேரு டைமுக்கு சரியாக பரப்பேரு ஹவு சரி வேத வேஸ் கம்மா தின காண்ட காரியமாக பண்ட பைய பிப்பேரு அந்த காதர இனி பண்ட எல்லை பரப்பேரு அந்த பண்ண பாத்தேரு ஜனக்கு பாத்திர விசார ஆண்டல இனி குசி படம் விசாரம் இன்ன பண்ண காண்ட அந்த பண்ட அண்டல பைய பைய அந்த மனதன பர்ப்புனச்சின காதரு உப்பு வேத வேஸ் கமத்திறப்பு பிரிஜேஷ் சவுட்டர்ப்பு சமயக்கு சரியாக பயத்திருந்தாண்டா துளு சினிமா சித்தரங்கு நம்ம பூரா ஒட்டாது மன்படாய் நினச்சின பேல ஐக்கா தீனி நிஜவாத பண்புந்தாண்டா யான ரூபே செட்டடை ஒஞ்சி பாத்திரி சுருக்கு ஃப்ளாக் ஆஃப் மல் பிளே சுராண்டு ஒன் டூ த்ரீ பண்டேரு சுரா தஜி லாட்ச பண்ணல ஒன்னொஞ்சு இன்ச்சின கம்த்துக்கு மல்தின் தாயக பண்ணதாண்டா ஜனக்கு லவீனே சத்யான் நம்பேத பலே ஆண்டா பக்கா பூரா ஜவனியர் கன்னடக்க பாடுறது பென்றவை பதம் பார்த்தது அவைன்னு அப்ளை மல்பாங்க கொத்தாண்டு ஒன்னொன்று ஜஸ்ட்டு வா ரீத்திடு இன்ட்ரடக்ஷன் மலப்பலி வா ரீத்திடு கொஞ்சம் காரியக்கிரமான்னு வவஸ்திதவாத நிரூபணை மலப்பலி அந்த ரூபேஷ் செட்டன தாண்டா இனி தொஜிபாதி கொடுத்துண்டு நிஜவாத பண்ணாண்டா நம்ம தமிழ்நாடு ஒன்றும் விசேஷம் எங்கள்னா பாகிய ஏன்னா அந்த பண்ணதாண்டா இது கொஞ்சம் சினிமாவு ನಮ್ಮ ರಾಜಕಾರಣಲಿ ಎಂದು ಬಂದಾಂಡ ನಿಜ ಜೀವನ ಒಂದು ರೀತಿಯ ನಮಲ ಒಂದು ರೀತಿಯ ಆ್ಯಕ್ಟರ್ ನಕ್ಲಿ ಆಂಡ ಒಂದು ಸಿನಿಮಾ ಚಿತ್ರರಂಗದ ವ್ಯವಸ್ಥೆ ಒಂಜಿ ಪ್ರತಿಭೆಯನ್ನು ತೊರಪು ತೊಜ್ಪಡ ದಾಂಡ ಭಾರಿ ಮಲ್ಲ ಒಂದು ಟ್ಯಾಲೆಂಟ್ ಉಪ್ಪಡು ಇನಿ ಸತ್ಯವಾದ ಬಣ್ಣದಾಂಡ ಅಕ್ಕ ಡಾಕ್ಟರ್ ದೇವದಾಸ್ ಕಾಪಿ ಕಾಡಿನ ರಾಜಕಾರಣಿ ಮಲ್ತಿನ ಒಂದು ಸ್ಟೈಲ್ ಯಾನ್ ಯಾನು ಬಕ ಬ್ರಿಜೇಶ್ ಚೌಟರ್ ಬೋರ್ಣ ಇಲ್ಲ ಅಡ್ಬೋದು ಫುಲ್ಲೋಲಿ ಅರೆಗೆ ಆ ಪೂರ ಸಾಮರ್ಥ್ಯ ಉಂಡು ಒಂದು ಎಡ್ಡೆ ಗುಡ್ ಪರ್ಫಾರ್ಮೆನ್ಸ್ நிஜவாதத்து பண்ணு கொஞ்சம் எட்ராஜகாரண கொஞ்சம் லுக் ஆ சினிமாதான் முகாந்திர பைதேன் பக்கா ரூபேஷ் செட்டி பைக்குடு பத்துது மஞ்சி நஞ்சின உந்து கொஞ்சம் ஆலி ஈத்த சினிமா அனு நூதேக்கு நூது ஏன்னா கே பண்டை ஒன்ஸ் மோர் அந்த ஒன்ஸ் மோர் ஆது அவனை குடர குடர பாடேரு ஐக்கே ப்ரிஜேஷ் செவுட்டர் பண்டிலே இனி காலி ஒன்ஸ் மோர் பண்ட ஆனிமா பண்ணாக்க எங்கன்ன குடும்ப சமயத்தா துணிநாட் சர்வ பூட பந்து பார்த்தது ஆ தாக்கிசு பத்தது நம்ம ஜை பண்ணோடு ஐத்த முகாந்திர துள சினிமா ரங்க சார கொடு மஸ்தலாவது பாரி மல்ல ரீச்சி கொஞ்சி எட் கொடுகேனு கொடுப்பு லக்கன தாக்கத்தித்தின கொள்ளுலரு இன்ச்சின பிரதிபையில் முக்கியவாஹினி வரோடு இனியான யூ டி காரர் ஸ்பீக்கர் துப்பு நஞ்சின சந்தர்படு நங்கு எங்க குப்பு ஸ்பீக்கரர் அதுகுப்பு அசோக் ஐக்குலுப்பு நம்ம துளநாட் பூரா பரத்ஷெட்டி ஹரீஷ் பூஞ்சர் பூரா நங்கு ಒಂದು ಒಂಜಿ ಒಂದು ವಿಧಾನಸೌಧ ಪಾರ್ಚ ಅವಕಾಶ ದಿಕ್ಕಿನ ಯಪ್ಪ ಅಂತ ಮೇ ಸ್ಪೀಕರ್ ಆಗ ಈಜೆ ಪಾರ್ಚು ಅಂಚಾದು ಆರು ಸ್ಪೀಕರ್ ಅದು ಸಂದರ್ಭ ಮುರಣಿ ಒಂಜಿ ನಮ್ಮ ಒಂಜಿ ಪೂರ ವಿಧಾನಸೌಧ ಪೂರೇರ ಒಟ್ಟು ತುಳು ಸಿನಿಮಾ ಮಾಂದ್ರತ್ ಓಪುರ ಸಿನಿಮಾ ರಂಗಡು ಆಕ್ಟರ್ ಆದ ಬೇಲೆ ಮಲ್ಪನ ತಂದೆ ಸ್ಕ್ರೀನ್ ದ ಪಿರೌಡ್ ಪರ್ಫಾರ್ಮೆನ್ಸ್ ಮಲ್ಪನಕ್ಕೇರು ಅಕ್ಕಲಿ ಕಾರ್ಮಿಕ ಇಲಾಖದ ವ್ಯವಸ್ಥೆ ಜೋಡಣೆ ಜೋಡನೆ ಮಲ್ಪುಡು ಅಂದು ಪಂಪು ಬಿಲ್ ಪಾಸ್ ಆತನು ಅಂಚೆದು ಏರ್ಪುರ ಸಿನಿಮಾ ರಂಗ ಕಲಾವಿದ ಸ್ಕ್ರೀನ್ ದ ಮಿತ್ತು ವೇದಿಕೆ ಪತ್ತದ ಮಲ್ಪನಚನ ಪರ್ಫಾರ್ಮೆನ್ಸ್ ಅಕ್ರೀನ್ ಪರ್ಫಾರ್ಮೆನ್ಸ್ ಎಕ್ಸೆಸಿ ಆವಡ ಪಿಲಡು ಉಂಟು ಮಲ್ಪನಚ ಕೊಡುಗೆ ಕೊರಪು ಆ ಕಾರ್ಮಿಕ ಆ ಇಲಾಖೆದ ಮುಖಾಂತರ ಅಕ್ಕಿಗ ಭಾರಿ ಮಲ್ಲ ಕೊಡುಗೆ ಕೊರಪು ಬಿಲ್ ಪಾಸ್ ಆತನು ಅಂಚಾದ ಅಪಗ ಹೆಂಕಲ್ ಸ್ಪೀಕರ್ ಆವಡು ತುಳುನಾಡ್ದ ಪೂರ ಶಾಸಕು ತುಳು ಸಿನಿಮಾ ರಂಗಬಕ್ಕ ನಮ್ಮ ಕಲಾವಿದರೆಗಳ ಐಕ್ಯ ಸೇರ್ಪಾವುಡು ಒಂದು ಪನ್ಪು ನಂಚಿನ ಪಾತ್ರ ಪಂತ ಐತ ಮುಖಾಂತರ ಇನಿ ಭಾರಿ ಯಶಸ್ವಿ ಆಯ್ನ ಬೇಲೆ ಒಂದು ಐ ರಿಯಲಿ ಹ್ಯಾಟ್ಸ್ ಅಪ್ ರೂಪೇಶ್ ಯು ಹವ್ ಡನ್ ವಂಡರ್ಫುಲ್ ಜಾಬ್ ಕಂಗ್ರಾಚ್ಯುಲೇಷನ್ಸ್ ಆಲ್ ದ ಬೆಸ್ಟ್ ನಿಖರ ಸುದ್ದಿ ಸದಭಿರುಚಿಯ ಕಾರ್ಯಕ್ರಮ ನೀವು ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ಕಹಳೆ ನ್ಯೂಸ್ ಸಮಾಜದ ಜಾಗೃತಿಗಾಗಿ ವಸ್ತುನಿಷ್ಠ ವರದಿ